அதாவது தேர்தலுக்குண்டான முக்கியத்துவம் என்ன, ஏன் ஒவ்வொருவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பரப்புரை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து 100% எல்லோரும் வாக்களிக்கணும், 100% ஆஃப் voting, அதற்கு பல நூதனமான முறைகளையெல்லாம் கையாண்டு மக்களிடம் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். நாம் எதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், டே டு டே லைஃப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எப்படி வந்தது? அதாவது Egypt and Roman before Christ பிசிலேயே இந்த ஓட்டிங் மெத்தட் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அதில் நெகட்டிவ் ஓட்டிங் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அது என்ன நெகட்டிவ் ஓட்டிங் அப்படின்னு பார்த்தா, ஒருத்தரை அந்த ஊரை விட்டு ஒதுக்கணுன்னாலோ இல்லை ஊரை விட்டே அனுப்பிச்சி விடணும் அப்படின்னாலோ இந்த மாதிரி நெகட்டிவ் ஓட்டிங்னு ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எவர் ஒருவர் 6000 ஓட்டுக்கு மேலே வாங்குறாங்களோ அவங்கள ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுருவாங்க, இல்லை ஊரை விட்டே அனுப்பிச்சிருவாங்க. எய்தர் எக்ஸைல்ட் ஆர் ஆஸ்டிசைஸ்ட். இப்படி ஒரு முறையை கையாண்டிருக்காங்க அந்த காலத்து மக்கள். அதன் பிறகு அமெரிக்காவில் இந்த பேலட் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி எப்படி எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முறையை கையாண்டிருக்காங்க. அவங்களும் முதல் முதலாக 21 வயசு தான் கேப்னு வச்சாங்க. 21 வயசுக்கு வந்தவங்க மட்டும்தான் வாக்களிக்கணும். அங்கேயும் பார்ஷியாலிட்டி இருந்திருக்கு. அதாவது வெள்ளையர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும், லேண்ட் ஓனர்ஸ் தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற முறைகள்லாம் அங்கேயும் இருந்திருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையில் 1920 முதல் முதலாக எலெக்ஷன் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்பொழுது காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நிறப்பாகுபாடோ இனப்பாகுபாடோ இல்லை சமுதாயம் ஜாதி இந்த பாகுபாடெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, லேண்ட் ஓனர்ஸ் படித்தவர்கள் அவங்க தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருந்திருக்கு 1920. இதையும் வந்து கடுமையாக மகாத்மா காந்தி அவர்கள் எதிர்த்திருக்காரு. எல்லோரும் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதில் ஜாதி மத இன படிப்பு குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் வரக்கூடாது, அனைவரும் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையை அவர் அப்போவே இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு.
சுதந்திரத்துக்கு பிறகு 1951-52 சுமார் 4 மாதங்களுக்கு மேலாக இந்த தேர்தல் நடந்திருக்கு. முதன் முதலாக நடந்த தேர்தல் 4 மாதங்களுக்கு மேலாக நடந்திருக்கு. அது ஏன் 4 மாதம் அப்படின்னு பார்த்தா, உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நமது இந்தியா. அப்போது அந்த சூழ்நிலையில் 1951-52 25% மக்கள் மட்டும்தான் படித்தவர்களாக இருந்தார்கள். லிட்ரேட்ஸ் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி, 25% தான் படித்தவங்க இருக்காங்க. 75 விழுக்காடு வந்து படிக்காதவர்களாக இருந்தார்கள். அதனால் என்னென்னா, இந்த எலெக்ஷனை கொண்டு போய் சேர்க்குறதும் அவங்களை ஓட்டு போட வைக்கிறதுக்கு வர சொல்கிறதும் பார்த்திங்கன்னா, அதாவது ஓட்டினுடைய சதவிகிதமே பார்த்திங்கன்னா பிலோ 50, 50% கீழே தான் வாக்களிக்கிறவங்களே இருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நிலைக்கு உயர்த்தி இன்றைக்கு 2019ஆம் ஆண்டு 65-66 விழுக்காடுக்கு பக்கமாக நம்ம வாக்குகள் மக்கள் வந்து போடுற அளவுக்கு இருக்கிறாங்க. இதை மேலும் உயர்த்தணும் அப்படின்னு நம்முடைய எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒவ்வொருவருடைய கடமையாக எடுத்துக்கொண்டு அனைவரும் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் எலக்டோரல் ரைட் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது பிரிவு 171A of ஐபிசியில், 171A of ஐபிசியில் எலக்டோரல் ரைட் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன எலக்டோரல் ரைட் அப்படின்னு சொன்னால், ஒருவர் எலெக்ஷனில் நிற்கிறதோ, நிற்காமல் போகிறதோ, இல்லை விட்ரா பண்ணிக்கிறதோ, இல்லை வாக்களிப்பதோ, இல்லை வாக்களிக்காமல் போவதோ, இது எல்லாமே எலக்டோரல் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லி 171A சொல்லுது. அப்போது இது ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. நீ வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும், தேர்தலில் நின்றாலும் தேர்தலில் நிற்காவிட்டாலும், தேர்தலில் நின்று நீ அதற்கு பிறகு வாபஸ் வாங்கினாலும் சரி, அதை வந்து ஒத்துக்கொள்கிறது ஜனநாயகம். அப்படிங்கும்போது எவ்வளோ ஒரு ஜனரஞ்சகமான ஒரு ஃப்ளெக்சிபிளான ஜனநாயகத்தில் நம்ம வாழ்கிறோன்றதை புரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு 100% ஒரு 60% 70% மக்கள் போய் வாக்களித்து அதில் வந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு 35 விழுக்காடு வாங்கினவங்க கூட ஒரு பதவிக்கு வந்துட முடியுது. இந்த சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது நமது வாக்கு. அந்த வாக்கை ஒரு பெரிய சேயிங் இருக்குது. இப்பொழுதெல்லாம் இளைஞர்கள் வந்து வாக்களிக்க வர்றதில்லை, மெத்த படித்தவர்கள் வாக்களிக்க வர்றதில்லை, பணக்காரர்களாக இருப்பவர்கள் வாக்களிக்க வர்றதில்லை. இந்த மித்த இந்த ஒரு கற்பனையான ஒரு சிந்தனையை உடைக்க வேண்டிய தருணம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அப்படியெல்லாம் இல்லை, இந்த இளைஞர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக கண்டிப்பாக வந்து வாக்களிப்பார்கள் என்று இந்த இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் எல்லாம் வியக்கும் வண்ணம் செஞ்சால் மட்டும்தான் நாம் ஒவ்வொரு இந்தியரும் இந்திய குடிமகராக இருக்கிறோம், நம்மளை வந்து பெருமைப்படுத்தி மற்றவர்கள் யோசிக்க ஒரு சுச்சுவேஷனை நம்ம கிரியேட் பண்ணுவோம். இதை வந்து எல்லோரும் கேம்பெயின் பண்ணி செய்ய வேண்டிய விஷயமே அல்ல. ஒருத்தர் கேம்பெயின் பண்ணி தான் நம்ம போய் வாக்களிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையே அல்ல. எதனால் சொல்ல வரேன்னா, இவ்வளோ ஒரு ஃப்ரீயான ஒரு கண்ட்ரி, இவ்வளோ வாஸ்ட், அவ்வளோ உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு, இவ்வளோ உரிமைகளை கொடுத்திருக்கும் பொழுது அந்த உரிமைகளை சரிவர பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் அந்த உரிமைக்கே பெருமை சேர்க்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். வருகின்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலிலே ஒவ்வொருவரும் சென்று வாக்குச்சாவடியில் 15 நிமிடமோ 10 நிமிடமோ காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கூட பரவாயில்ல, எதுக்கோ போய் நிற்கிறோம். இதுக்கு நின்னோம்னா நம்முடைய வாக்குகளை செலுத்துவதன் மூலமாக நாம் யாரை மனதில் நினைத்திருக்கிறோமோ, எந்த பார்ட்டிக்கு வேணால் போடலாம். அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நோட்டாவுக்கு கூட ஓட்டு போடுங்க, ஆனால் போய் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்ற அர்த்தம் இல்லை. எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு உங்களுடைய வாக்குகளை சென்று செலுத்துவதன் மூலமாக நீங்கள் ஜனநாயக கடமையை, உங்களது ஜனநாயக கடமையை 100% ஆற்றிவிட்டீர்கள் என்கின்ற ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.